அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 546 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 524 16. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 524. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 531 804. இதில் முதலுக்கு நம்பர் 531 நோட் பண்ணிக்கிறோம். 531. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 120. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 120 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 655 20. இதில் முதலுக்கு நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 460. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 251 160. இதில் முதலுக்கு நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. அடுத்து பார்த்தீங்கன்னா 400 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 400 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 218 400. இதில் முதலுக்கு நம்பர் 218 நோட் பண்ணிக்கிறோம். 218. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 752. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 752 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 752 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 410 592. இதில் முதலுக்கு நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 770. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 770 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 770 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 420 420. இதில் முதலுக்கு நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. அடுத்து பார்த்தீங்கன்னா 919 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 501 774. இதில் முதலுக்கு நம்பர் 501 நோட் பண்ணிக்கிறோம். 501. இதில் 0 ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 120. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் 0 பார்த்தீங்கன்னா சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 120 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 655 20. இதில் முதலுக்கு நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 505. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 275 730. இதில் முதலுக்கு நம்பர் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 522. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 522 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 522 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 285 0 12. இதில் முதலுக்கு நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 962. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 962 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 962 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 525 252. இதில் முதலுக்கு நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. அடுத்து பார்த்தீங்கன்னா 499 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 499 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 272 454. இதில் முதலுக்கு நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 570. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 570 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 311 220. இதில் முதலுக்கு நம்பர் 311 நோட் பண்ணிக்கிறோம். 311. 640 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 640 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 349 440. இதில் முதலுக்கு நம்பர் 349 நோட் பண்ணிக்கிறோம். 349. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 423. நாலாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 423 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 423 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 230 958. இதில் முதலுக்கு நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. 0 பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கான வினிங் நம்பர் 900. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 900 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 546 கால்குலேட் பண்ணோம்னா 491 400. இதில் முதலுக்கு நம்பர் 491 நோட் பண்ணிக்கிறோம். 491. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 1/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 2ஆம் தேதி பார்த்தோம்னா ஸ்வர்ணம் கேரளா, அதாவது SK 1. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 2/5/2025லேருந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணம் கேரளா வரப்போகுது. அது முதல் முதல்ல தொடங்கிக்கிறாங்க SK 1. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா ஸ்வர்ணம் கேரளா SK 1 வரப்போகுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சண்டே என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சம்ருதி அப்படின்னு கேரளா வரப்போகுது. சம்ருதி லாட் அப்படின்னு வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மண்டே என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்கிய தாரா அப்படின்னு வரப்போகுது. வெனஸ்டே பார்த்தீங்கன்னா தனலட்சுமி அப்படின்னு சொல்லி வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 நாள் பார்த்தீங்கன்னா 4 ட்ரா மாற்றி இருக்கிறாங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இனி எல்லாமே பார்த்தோம்னா 2 மணிக்கு ரிசல்ட் வரப்போகுது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தோம்னா தனித்தனி ப்ரைஸ் மணி இருந்துச்சு. நீ எல்லாத்துலேயும் பார்த்தோம்னா 1 crore, அதாவது 1 கோடி ரூபாய் இருக்க போகுது. டிக்கெட் ப்ரைஸ் 50 ரூபா தான். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 1ஆம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 1ஆம் நம்பர் சி வந்து 16 நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் 10 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. 2ஆம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சு, இன்னொரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் பி வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் சி வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. 5ஆம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி வந்து 14 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 5ஆம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 6ஆம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 7ஆம் நம்பர் ஏ வந்து 13 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 7ஆம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் சி வந்து 26 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 8ஆம் நம்பர் ஏ வந்து 22 நாள் ஆச்சு, இன்னொரு 8 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் பி வந்து 54 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா அதாவது 60 நாள் ஆயிரு. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிரம். 8ஆம் நம்பர் பி வந்து 8ஆம் நம்பர் சி வந்து 29 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 2 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 19 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி வந்து 2 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா சி வந்து 2 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா அதாவது நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா 1ஆம் தேதி பார்த்தோம்னா அதாவது மே 1, அதாவது உழைப்பாளர்கள் தினம், அதனால் லீவும் கட்டி 2ஆம் தேதியோட சொர்ணம் கேரளா இது போட்டிருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா.